இப்பொழுது 2 ராஜாக்கள் புஸ்தகம் 3ஆம் 4ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். 1. ஆகாபின் குமாரன் யோராம் இஸ்ரவேலின் மேல் எத்தனை வருடம் ராஜ்யபாரம் பண்ணினான்? 12 வருடம். 2. அவன் யாருடைய பார்வைக்கு பொல்லாப்பு செய்தான்? கர்த்தருடைய பார்வைக்கு. 3. யோராம் எந்த பாவங்களை விலக்காமல் அவைகளில் சிக்கிக் கொண்டிருந்தான்? யெரொபெயாமின். 4. மோவாபின் அரசன் மேசா இஸ்ரவேலின் அரசன் ஆகாபுக்கு அனுப்பிய ஆட்டுக்குட்டிகள் குறும்பாட்டுக்கடா எத்தனை? லட்சம் ஆட்டுக்குட்டிகள், லட்சம் குறும்பாட்டுக்கடா. 5. மோவாபின் அரசனுடன் யுத்தம் பண்ண யாரை யோராம் தன்னுடன் அழைப்பித்தான்? யோசபாத்தை. 6. யோராமை பின் சென்ற இராணுவத்துக்கும் மிருக ஜீவன்களுக்கும் எது இல்லாமற் போயிற்று? தண்ணீர். 7. கர்த்தரிடத்தில் விசாரிப்பதற்கு யார் இல்லையா என்று யோசபாத் கேட்டான். கர்த்தருடைய தீர்க்கதரிசி. 8. எலிசா இருக்கிறான் என்றதும் அவனிடத்தில் எது இருக்கும் என்று யோசபாத் கூறினான். கர்த்தருடைய வார்த்தை. 9. 3 அரசர்களும் எலிசாவை சந்தித்த போது யாருடைய முகத்தை பாராதிருந்தால் யோராமை நோக்க மாட்டேன் என்றார் எலிசா. யோசபாத். 10. சூரியன் தண்ணீரின் மேல் பிரகாசித்ததினால் மோவாபியருக்கு அது எப்படி காணப்பட்டது? இரத்தம் போல் சிவப்பாய். 11. அரசன் தனது மகனை என்ன செய்ததினால் இஸ்ரவேலரின் மேல் கடும் கோபம் உண்டது? சர்வாங்க தகன பலியாக செலுத்தினதினால். 12. தீர்க்கதரிசியின் மனைவி எலிசாவிடம் கடன் கொடுத்தவன் பிள்ளைகளை என்ன செய்ய வருகிறான் என்றாள். அடிமைகளாக்க. 13. உன்னிடத்தில் என்ன இருக்கிறது என்று எலிசா கேட்டதற்கு அவளின் பதில் என்ன?
ஒரு குடம் எண்ணெய் இருக்கிறது. 14. உன் பிள்ளைகளுடன் என்ன செய்து எண்ணெயை பாத்திரங்களில் ஊற்றும்படி கூறினார்? உள்ளே நின்று கதவை பூட்டி. 15. எல்லா பாத்திரங்களிலும் எண்ணெய் நிரம்பியவுடன் அவள் அதை யாருக்கு அறிவித்தாள்? தேவனுடைய மனுஷனுக்கு. 16. எண்ணெயை விற்று ஜீவனம் பண்ண எலிசா கூறின ஆலோசனை என்ன? கடனை தீர்த்துவிட்டு மீதியை ஜீவனத்துக்கு பயன்படுத்து. 17. சூனேமிலுள்ள பெண் மேல் வீட்டில் தேவனுடைய மனுஷனுக்காக எதையெல்லாம் வைத்தாள்? கட்டில், மேஜை, நாற்காலி, குத்துவிளக்கு. 18. அவள் இறந்து போன மகனை தேவனுடைய மனுஷனின் கட்டிலின் மேல் படுக்க வைத்துவிட்டு யாரை பார்க்க சென்றாள்? தேவனுடைய மனுஷனை. 19. எலிசா யாரிடம் தனது தடியை கொடுத்து அந்த பிள்ளையின் மேல் வைக்கும்படி அனுப்பினான்? வேலைக்காரன் கேயாசியை. 20. அந்த பிள்ளை எழும்பாததினால் எலிசா அங்கு சென்று என்ன செய்துவிட்டு பிள்ளையின் மேல் குப்புறப்படுத்தான்? கர்த்தரிடம் வேண்டுதல் செய்துவிட்டு. 21. எலிசாவின் காலை பிடித்த அந்த பெண்ணை தடுக்காதே, அவள் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கிறாள் என்றான். அவள் ஆத்துமா துக்கமாயிருக்கிறது. 22. அந்த பிள்ளை எத்தனை தரம் தும்மி தன் கண்களை திறந்தது? 7 தரம். 23. காய்ச்சப்பட்ட கூழில் விஷம் இருக்கிறது என்றதும் எலிசா எதை அதில் போட்டு தோஷத்தை நீக்கினார்? மாவை போட்டு. 24. ஒருவன் முதற் பலனான எதை தேவனுடைய மனுஷனுக்காக கொண்டு வந்தான்? 20 அப்பம் தாழ்கதிர்கள். 25. அதை எத்தனை பேர் சாப்பிட்டு மீதியும் எடுத்தார்கள்? 100 பேர். பிரியமானவர்களே, 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 2 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.